அனைவருக்குமே கயிலை K கோவிந்தின் வணக்கம். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான பதிவை பற்றி பேச போகிறோம். ஏன்னா முதல்ல லைவ் போட்டேன், ஆக்சுவலாக கட் பண்ணிடுச்சு. அது கட் ஆனதுக்கப்புறம் திருப்பி வந்து அது லைவ் சவுண்டே கேட்காது, அதனால தான் நான் கட் பண்ணிட்டேன். ஆடி மாதத்தில் நம்ம ஏன் வந்து காவேரியை வழிபடுறோம், ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஆடி பெருக்கில் போய் நம்ம காவேரி தாயை வழிபடுறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் நிறைய விஷயங்கள் உண்டு. நம்ம முன்னோர்கள் வந்து ஆடியை வந்து சாதாரணமாக நினைக்கல, நம்ம முன்னோர்கள் வழிபடக்கூடிய மாதமாக நினச்சாங்க ஆடி மாதத்தை. இந்த கணவன் மனைவி உறவாக இருந்தாங்க, அந்த கரு உருவாச்சு அப்படின்னா நிச்சயமாக அது வந்து சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும். அப்போ அந்த வெயில் காலத்தில் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அது ஒரு பெரிய, அந்த காலத்தில் பெண்களால் அந்த வெயில் காலத்தில் குழந்தை பிற வசதிகள் இல்லாத காலத்தில் இருக்கும் பொழுது அந்த குழந்தை பிறப்புங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தால் அந்த ஆடி மாதத்தை பிரித்து வச்சாங்க. இன்றைக்கி மட்டும் மாடர்ன் டெக்னாலஜி வந்துருச்சு, என்னதான் இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. சரி, இது ஒன்று பிரித்து வச்சாங்களே சார், இது என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ ஆடி மாதத்தில் காவேரி தாயை வணங்குறது திருச்சியில் ஒரு மிகப்பெரிய பழக்கம். எங்கேனாலும் நீரை வணங்கணும் சார். நீரை வணங்குனா என்ன சார் கிடைக்கும் நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் ஆடிப்பட்டம் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொன்னாங்க. முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயம் ஆடிப்பட்டம் தேடி விதைப்பா. இது ஆடியில் தண்ணி விட்டாதான் நிலத்துல வந்து ஒரு பா ஒரு பகுதியை தண்ணியை விட்டு உழுது நெல் தெளித்து விதை தெளித்து அந்த நெல் இது போடுவாங்க. அதுக்கப்புறமேல அது ஒரு முப்பது நாள் அறுபது நாள் வளர்ந்ததுக்கப்புறம் அப்புறம் மீதி எல்லா இடத்தையும் உழுதுட்டு நாத்தங்கால் போட்டுட்டு உழுதுட்டு அதை பிடுங்கி நட்டு வைப்பாங்க. ஆடி மாதம் தண்ணி வந்தால் தான் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாதம் அறுவடைக்கு வரும். மார்கழியிலே அறுவடை வந்துடும், இல்லை தைக்கும் அறுவடை வரும். இப்போ நூற்றி எண்பது நாள் ஆகும். நம்ம சாப்பாடு வந்து சாப்பிட்டுருக்கலே சாப்பாடு கொண்டு வந்து நிறையா டேபிளில் வைப்பார், இல்லை கீழே தள்ளுவோம் டேபிளில். சாப்பாடு வேணாம் நம்ம போய் இல்லை இலையில மூடுவோம். ஆனால் ஆடி மாதத்தில் தண்ணி வந்து தை மாதத்தில் தான் நெல் வரும். அப்போ நூற்றி எண்பது நாள் எடுக்கும் ஒரு நெல் விளையிறதுக்கு. ஒரு அரிசி உங்கள் டேபிளுக்கு வரணும்னா ஆறு மாதம் ஆகும் சார், நூற்றி எண்பது நாள். அப்போ இது போன்ற நாட்களை நம்ம முன்னோர்கள் ரொம்ப சிறப்பாக கடைபிடிச்சான். ஆடி மாதத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, காவேரி தாயை வழிபட்டா நீரை கும்பிட்றதும் மரத்தை கும்பிட்றதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலமான கல்லை கும்பிட்றதும் மண்ணை கும்பிட்றதும் இதுதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த, கடலை கும்பிட்றதும் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயம். இப்போ நம்ம நீருக்கு வழிபாடு, ஆடி பதினெட்டுங்கிறது நீருக்கு வழிபாடு. ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த ஆற்றுல உள்ள மணல் வந்து மகாலட்சுமி, நீரும் மகாலட்சுமி தான். இலை போட்டு அந்த ஆற்று மணல் அள்ளி ஒரு தாய் போன்று அமைத்து, காவேரி தாய் போன்று அமைத்து, அந்த பெண்ணுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, தான் போட்டிருக்கிற மாங்கல்யத்தை கலட்டி அந்த மணலுக்கு போட்டு, அந்த மணல்னு சொல்லக்கூடாது, அதுதான் காவேரி தாயாக மாற்றிடுறாங்க. மாற்றி குங்குமம் சந்தனமெல்லாம் வச்சு, வெத்தலை பாக்கு வச்சு, தேங்காய் வச்சு, பழம் வச்சு, அதாவது அரிசி, வாழை அரிசின்னு சொல்லக்கூடிய அரிசியை வச்சு ஜம்முன்னு படைப்பாங்க. ரொம்ப அற்புதமான செய்யக்கூடிய ஆடி பதினெட்டு பெருவிழால ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த புதுமனை கணவன் மனைவி ரெண்டு பேருமே அந்த ஆற்றுக்கு வந்து அந்த கல்யாணம் பண்ண வேட்டி, பட்டு வேட்டி, பட்டு ஷர்ட்டு, அவங்க பட்டு சேலை கட்டிட்டு வந்து தான் போட்டிருக்க நகையெல்லாம் அந்த காவேரி மன காவேரி தாய்க்கு போட்டு அழகு பார்த்து ரொம்ப அற்புதமான விஷயம் நடக்கும். ஏன்னா காவேரி தாயை கும்பிட்டா நம்ம வயிறை நிரப்பா. எப்ப? தை மாசத்துல நிரப்பா. எது? நெல்லா அரிசியா நமக்கு கொடுப்பா. இவ போய் தான் அந்த காலத்துல போரு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நம்ம எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. ஆனால் நம்ம முன்னோர்கள் பாரம்பரியா செஞ்ச விஷயம். அப்ப சித்திரை, வைகாசி, ஆனி மூணு மாசம் ஒரு சூரியன் ஒரு சைடில் நிற்பார். இதுக்கப்புறம் அந்த சைட்லேருந்து இப்படி கிளம்புவார், ஆடி மாசத்துல கிளம்புவார். அப்ப ஆடியில கரு உருவானா சித்திரையில பிறக்கும், கஷ்டம். ஆடி மாதம் தண்ணி வந்தா ஆத்துல, காவேரி ஆத்துல ஃபுல்லா தண்ணி வந்தா ஜம்முன்னு தை மாசம் நெல் வரும், நல்லா வரும், விளைஞ்சு நெல் வரும். அப்ப நம்ம முன்னோர்கள் நீரை கும்பிட்டாங்க, அதாவது நீருக்கு மரியாதை செலுத்தினாங்க. இன்னைக்கு முப்பத்தாயிரம் கனஅடி அப்படியே கொள்ளடாத்துல தண்ணி தேவையில்லாம காவேரியில போய் கடல்ல போய் கலக்குது. ஒரு நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயத்துல கரிகால் சோழன் வந்து அணையை கட்டினார், கல்லணைய. அற்புதமான விஷயம். அது மாதிரி நாலு அணை கட்ட இங்க ஆள் இல்லை. இந்த கொள்ளிடத்துலேருந்து தண்ணி எடுத்துட்டு போறாங்க, மெட்ராஸுக்கு எடுத்துட்டு போறாங்க, வீராணத்துலேருந்து எடுத்துட்டு போறாங்க, இந்த கொள்ளிடத்துலேருந்து காவேரியிலேருந்து தண்ணி எல்லா ஊருக்கும் போகுது. ஆனா தண்ணி வரையில தடுத்து நிற்கக்கூடிய தடுப்பணை கட்டணும்னு தெரியல யாருக்குமே. இப்போ ஒரு ஒரு ஆறு மாசம் ஒரு தடுப்பணை கட்டினா இங்க திருச்சியில, இந்த தடுப்பணை புட்டுக்கிட்டு போனது தெரியல, வேஸ்டா போயிடுச்சு. தடுப்பணை கட்டி ஒரு வாரம் முடியல, ஒரு தண்ணி வந்துச்சு, அந்த தடுப்பணை உடச்சிட்டு போயிடுச்சு. அப்ப கரிகால சோழன் எந்த சிமெண்ட்டை போட்டு கட்டினா, அவ்வளோ பெரிய கல்லணையை கட்டி வச்ச கரிகால சோழன் எப்படி அவர்பட்ட க இதை கட்டியிருப்பார். அப்ப நீரை வழிபடுறது தான் சிறப்பான விஷயம். நீரை வழிபடுறதும் மலையை கும்பிடுறதும் அதே மாதிரி மண்ணை கும்பிட்றதும் கடலை கும்பிட்றதும் மரத்தை கும்பிட்றதும் நம்ம இந்துவோட வழிபாடு, அற்புதமான விஷயம். அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஆடி மாதத்தில் போய் ஆற்றுல போய் தான் பெண்கள்லாம் போட்டிருக்கிற மாங்கல்யத்தை எடுத்து காவேரி தாய்க்கு படைச்சு நீங்கள் வந்து தேங்காய் வாழைப்பழம் வச்சு உடைக்கலாம். அதாவது சூப்பராக செய்யலாம். நல்ல விஷயத்தை செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்ம காத்தலாண்டி சீக்கிரம் எழுந்துச்சு போயிட்டு வர்றது ஒரு சில சிறப்பு. அப்போ நீங்கள் கொய்யாப்பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ, இல்லை ஒரு வெத்தலை பாக்கு வச்சு குடியும், சூடம் காமிச்சு குடியும், நம்ம விடலாம். நம்ம என்ன வசதி இருக்கோ வசதிக்கு தகுந்த போல் செய்கிற சிறப்பு. வீட்டில் வந்து அதே மாதிரி நாளைக்கு நிச்சயமாக ஆடி பண்ணுறதுமா பால் பாயசம் வைங்க. உங்கள் குலதெய்வம் போய் நல்லா ஜம்முன்னு மொட்டை அடித்து காது குத்துறதெல்லாம் செய்யலாம். ஆடி பதினெட்டு நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்துக்கு போகலாம். எங்கள் மணச்சநல்லூரில் உள்ள கருப்பு கோவில் சாமி, பூனாம்பாளையத்தில் உள்ள கருப்பு சாமி நாளைக்கு ஒரு முந்நூறு ஆடு கிடா வெட்டுவாங்க. ஆடி பதினெட்டு அதுமா சாப்பாடு விருந்து போக ஜம்முன்னு நடக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வழிபடுறாங்க. நம்ம யார் வழிபாட்டையும் குறை சொல்லக்கூடாது. இந்து மதம் மிகப்பெரிய சிறப்பான மதம். அப்போ நம்ம முன்னோர்கள்லாம் இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க இல்லை, நம்ம முன்னோர்கள்லாம் எப்பயோ கண்டுபிடிச்சிட்டான். நம்ம மொழி தொன்மையான மொழி. அப்போ நம்ம எப்படி இந்த காவேரியில் முக்கம்புல அணை கட்டுறதுக்கு முன்னாடி, மேட்டூரில் அணை கட்டுறதுக்கு முன்னாடி கல்லணையில் கலை அணையை கட்டிட்டு போயிட்டார் நம்ம. அப்போ எவ்வளோ பெரிய விஷயத்தை அசால்ட்டாக செஞ்சுட்டு போயிட்டாங்க நம்ம முன்னோர்கள். அப்போ நம்ம ஆடி மாதத்தில் நம்ம சுவாமி கும்பிட்றது, ஒரு ஏழை குழந்தைக்கு வந்து துணி எடுத்து கொடுக்கறது, ஒரு வயசான அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கறது, அது வஸ்திர தானம்னு பேர். உங்கள் வீட்டில் வழிபட்டு உங்கள் முன்னோர்களுக்காக வழிபட்டு அந்த இதை வந்து ஒருத்தவங்களை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுறது ஒரு பெரிய மாற்றம். அவங்க வந்து உங்கள் வீட்டில் துர்மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள நாளைக்கு வழிபட சிறந்த நாள் ஆடி பதினெட்டுமா வழிபடுறது சிறப்பான நாள். இல்லை ஆடி வெள்ளி, இல்லைன்னா ஆடி பதினெட்டு, இல்லைன்னா ஆடி இருபத்தெட்டு. அப்போ ஆடி இருபத்தெட்டு அன்னைக்கு பார்த்தா எங்கள் சைடில் உள்ள ஊர்களில் உள்ள எல்லா குலதெய்வ கோயிலையும் சாமி கும்பிடுவாங்க. ஆடி இருபத்தெட்டு, ஆடி பதினெட்டு. ஆடி மாதத்தில் உங்கள் குலதெய்வங்கிறது யாருன்னா உங்கள் முன்னோர்கள் தான். அப்போ நிச்சயமாக நாளைக்கு நான் சொல்கிறேன், உங்கள் அப்பா அம்மா அப்பா இறந்துட்டாங்க, உங்கள் ஃபோட்டோ இருக்குன்னா உங்கள் ஃபோட்டோவை தொடச்சிட்டு ஒரு மல்லிகை பூவாவது வாங்கி போடுங்க. ஒரு பத்து இருபது ரூபாய்க்கு பூவாவது வாங்கி போடுங்க. அதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் ஆற்றுல போய் நீரை வழிபடுறது ஒரு பக்கெட் இருந்தாலும், இல்லை சார் எனக்கு ஆறே இல்லைனாலும் தண்ணி வந்து உங்களுக்கு கேணியில் இருக்குது அப்படின்னா கேணியில் நீரை வழிபடலாம். இது சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நிச்சயமாக நாளைக்கு துர்மரணம் அடைஞ்சிருக்காங்க உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க துர்மரணம், அவங்க தம்பி இறந்துட்டாரு, இல்லை அண்ணன் இறந்துட்டாரு, உங்கள் வீட்டில் பொண்ணு இறந்துருச்சு, யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாருன்னு சொல்கிறீங்கன்னு வச்சுங்க. அது மாதிரி யாருக்கும் இருக்கக்கூடாது. இல்லாமல் இருக்க மாட்டாங்க, யாராவது இருப்பாங்க. கேணியில் விழுந்தவங்க, கரண்ட் அடித்தவங்க, ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்க, இது போன்ற யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள நாளைக்கு வச்சு வழிபடுங்க. ரொம்ப சிறப்பாக அற்புதமான விஷயம்.
அது நீரோட நீராக போய் நமக்கு நல்ல விஷயத்தை, நீர் வந்து நாளைக்கு நீராக போகிறதில்ல, கடலாக மாறப்போகுதுங்கிற நினச்சி இந்த அற்புதமான ஆடி பதினெட்டு அன்னைக்கு நீங்கள் சுவாமி கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையுடன் இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.